அன்பான நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் இனிமையான மதிய வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம நிறுவனமானது வழக்கை சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு எந்த திசையில் செல்லப் போகிறது என்பதை இப்பொழுது நான் வந்து என என் நான் என் அறிவுக்கு புலப்பட்டவரை, நான் சிலரிடம் கேட்டு தெரிந்தவரை நான் சொல்கிறேன். நண்பர்களே, நீங்கள் எல்லாம் கொஞ்சம் மனதை தேத்திக்கணும். உடனே கிடைக்காது செட்டில்மெண்ட்டு. செட்டில்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி உடனே வந்து ஆறு மாதத்துலேயோ ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ மூணு மாதத்துலையோ முடிய முடியாது. எப்படி பார்த்தாலும் புகாருக்கு இன்னும் அளிக்கைக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து கதறுவாங்க பாருங்கள். கண்டிப்பாக கதறுவாங்க. பத்திரிக்கையாளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த அங்குசம் போன்ற பத்திரிகை இன்னும் இப்போ வாய்ப்பு கொடுக்கணும், இப்போயே அங்குசம் பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, வாய்ப்பு கிடைக்குமா வாய்ப்பு கிடைப்பான்னு கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சூழ்நிலையில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டால் மீண்டும் லேட்டு தான் ஆகும், கண்டிப்பாக லேட்டு தான் ஆகும். நம்மளால் பொறுத்து தான் ஆகணும். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன் நான். புகார்கள் அதிகமாக அதிகமாக லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதனுடைய ஆரம்ப புள்ளி செட்டில்மெண்ட் என்பது கோர்ட்டுக்கு போனாலும் ஆரம்ப புள்ளி எங்கே இருக்குனாக்கா இஓடபிள்யூ தான் இருக்குது நண்பர்களே, இஓடபிள்யூ தான் இருக்குது. தோழர் ராமகிருஷ்ணன் சார் இப்போ என்னோட சேர்ந்து பேசுவார். சார் ராமகிருஷ்ணன் சார் வாங்க சார், இப்படி வாங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
இந்த செட்டில்மெண்ட்டுடைய வாங்க சார், இந்த செட்டில்மெண்ட்டுடைய ஆரம்ப புள்ளி எங்கே சார் இருக்குது? கோர்ட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துருமா? எங்கேருந்து சார் கேட்பாங்க?
ஆரம்ப புள்ளின்னு சொன்னோம்னா இஓடபிள்யூ கிட்ட தான் ஆரம்ப புள்ளியே இருக்குது.
சார் மிகச்சரியாக சொல்லிட்டார்.
ஏன்னு சொன்னால் இஓடபிள்யூ வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கி சிஎஸ்ஆர் எல்லாம் போட்டு லயபிலிட்டி எல்லாம் எவ்வளோ எவ்வளோ வந்து வந்திருக்கு, அதுக்கு எவ்வளோ சொத்து தேவை அப்படிங்கிறதெல்லாம் கோர்ட்டுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோர்ட்டு வந்து அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணுவாங்க.
சிஎஸ்ஆர் போடணும், சிஎஸ்ஆர் லியபிலிட்டி கேன்பீர் கோர்ட்டு
இந்த அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கெல்லாம் சொத்து கரெக்டாக வந்துருச்சா இல்லை கம்மியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் டிஆர்ஓ மூலமாக அந்த செட்டில்மெண்ட் வரும். ஆனால் இன்னும் இஓடபிள்யூவை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சிஎஸ்ஆரை இன்னும் வந்து இன்னும் முழுமையாக போடலை.
சிஎஸ்ஆர் முழுமையாக போடல
நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப ஒரு சிறிய ஒரு கணக்கு தான் போட்டிருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அதனால் சிஎஸ்ஆர் போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகும்னு சொன்னாக்க அவங்களுக்கு எவ்வளோ சொத்து தேவை, அந்த சொத்தெல்லாம் எங்கே இருக்குது, அந்த சொத்தெல்லாம் போய் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதை அட்டாச்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் போய் அந்தந்த டிஆர்ஓ வந்து எடுத்து கொடுக்கணும். அதை வாங்கி அதை வந்து மறுபடியும் டான்பெட் கோர்ட்டுக்கு ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த செட்டில்மெண்ட்டுங்கிறத கோர்ட்டு வந்து தீர்மானிப்பாங்க.
சார்.
அது வரையில்
சார் இதுக்கு இடையில இடைக்கு குறுக்கிடுக்கு மன்னிக்கணும், இதற்கு இடையில திருப்பி புகார் கொடுக்கணும் புகார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகைலாம் வந்து கொக்கரிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, திருப்பி புகார் கொடுத்தா என்ன சார் நடக்கும்?
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார். புகார் கொடுத்தது வந்து ஏற்கனவே நிறைய புகார் கொடுத்தாச்சு. இன்னும் வந்து இப்போ கொடுத்தவங்களுக்கே இன்னும் எந்த இதையும் அவங்க செய்யலை.
ஏன்னு சொன்னால் சிஎஸ்ஆர் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து லயபிலிட்டி கணக்கு பண்ணி சொத்து வந்து தேவை அட்டாச்மெண்ட்டுங்கிறது போகும்.
சிஎஸ்ஆர் போடல, லேபிலிட்டி கணக்கு பண்ணுவாங்க,
ஆனால் திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்து போனாங்கன்னு சொன்னால் மேலும் மேலும் தாமதமாகிட்டு தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒன்றே முக்கால் வருஷம், கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் வருஷம் கிடையாது, இருபத்தி ரெண்டு மாதம் ஆச்சு. ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கே இன்னும் எந்த இதுவும் அவங்க பண்ணலை பண்ணலை இவ்வளோ நாள் செட்டில்மெண்ட் பண்ண முடியாதவங்க இனிமேல் எப்படி வந்து புகார் வாங்கி புதுசாக கம்ப்ளைண்ட் வாங்கி அவங்களுக்கு வந்து சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க சிஎஸ்ஆர் எல்லாம் போட்டு முடிஞ்சு எப்போ வரும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு நாள் கணக்கு தான் போகும் அப்படிங்கிறது தான் இப்போ நடைமுறையில் இருக்குது.
செட்டில்மெண்ட் பண்ணல,
நம்ம ஒன்றும் அதை தெரிச்சோ சொல்லலை, தெரியாமல் ஒன்றும் சொல்லலை. கம்ப்ளைண்ட் கொடுத்து இருபத்தோரு மாதம் ஆகிப்போச்சு. ஏதாவது மூமெண்ட் இருக்கா? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? கோர்ட்லேயே அதானே கேட்குறாங்க. நீதியரசர்லாம் என்ன சொல்கிறாங்க? ஏன் வந்து காலதாமதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க வாய்தா கேட்டுக்கிட்டே போகிறாங்க, எங்களுக்கு டைம் பத்தலை டைம் பத்தலை டைம் பத்தலைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து மூணு மாதத்துக்கு முன்னால் வந்து உயர் திரு நீதியரசர் வந்து இவர் அனந்த வெங்கடேசர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு போனார். ஒரு ஒரே ஜட்ஜி வந்து இந்த தீர்வு இதை பார்க்கணும், நியோமேக்ஸ் கேஸை பார்க்கணும்.
கேஸை பார்க்கணும்
அதை இவர் வந்து அப்போ தான் அவர் வந்து அவர் தான் அதை ஃபுல்லாக ரீட் பண்ணியிருக்கிறாரு, அவர் பார்த்தா தான் சரியாக இருக்கும், தொடர்ந்து ஒரே நீதிபதி பார்க்கணும்னு சொல்லிட்டு போனார். அவர் வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த மூணு மாதம் எந்த விதமான முன்னேற்றமும் வந்து பண்ணலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாருங்கள், இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி வந்து ஜனவரி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வந்து இல்லை ஒரே ஒன்று மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வந்து அந்த கேஸ் வந்துச்சு.
சார். இதில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார்.
மறுபடியும் என்ன பார்க்குறாங்க, எங்களுக்கு டைம் பத்தல டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ எந்த அளவு இந்த கேஸ் போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம அந்த முதலீட்டாளர்கள்லாம் தெரிஞ்சுக்கிறணும். ஆ கேளுங்க சார்.
ஸோ ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ அந்த ஆனந்த வெங்கடேசன் சார் வந்து நீதியரசர் வந்து ஒரு தீர்ப்பு ஒரு பரிந்துரை சொன்னார் இல்லையா, ஒரே நீதிபதி தான் வழக்கை வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம்
அது சொல்லிட்டு போனதுக்கப்புறம் தலைமை நீதிபதி பெர்மிஷன் கொடுக்குறதுக்கு மூணு மாதம் ஆச்சுல சார்.
ஆமாம்,
அந்த மூணு மாதம் ஏன் சார் யூஓடபிள்யூல வந்து சிஎஸ்ஆர் அடிக்கல
அதுதான் அதுதான் காலதாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது அவங்க நோக்கமே வந்து இந்த கேஸை வந்து முடிக்க விடக்கூடாது. இப்போதைக்கு
சார்? இதுக்கு நிறுவனத்துக்கு சம்மந்தம் இருக்கா? காலத்தை காலதான்
நிறுவனத்துக்கு இதுக்கு காலதாமதத்துக்கு சம்மந்தமே கிடையாது. ஏன்னு சொன்னால் நிறுவனம் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறோன்னு தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அதை காம காலதாமதப்படுத்துகிறாங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரிய மாட்டேங்குது. இதில் என்ன மர்மம் இருக்குது, பின்புலம் என்ன இருக்குது, ஏன் வந்து நியோமேக்ஸ் கேஸுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத எந்த விதமான நமக்கு வந்து எந்த சூட்சமும் எதுவுமே நமக்கு தெரியலை. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் தேதி வந்து வயதை கேட்டு போயிருக்காங்க. ரெண்டாம் தேதி முடிச்சிருவாங்களா அப்படின்னா சந்தேகமாக தான் இருக்குது எங்களுக்கும்.
சார்.
அதனால்
இதை மாதிரி புகார் அளிக்கிறதுக்கு சொல்லி நாலு மனு மேலாக போட்டிருக்காங்க சார். அதே மாதிரி நீதியரசர் தண்டபாணி அவர்கள் வாய்ப்பு கொடுத்தார், நாற்பத்தஞ்சு நாள் என்னமோ கம்ப்ளைண்ட் கொடுக்க வாய்ப்பு கொடுத்தாரு, ஆறு வாரம் என்னமோ கொடுத்தாரு. அதே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு இவர் பரதன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன பண்ணார், ஒரு மாதம் டைம் கொடுத்தாரு.
சரி
அது பத்தாயிரம் சில க- கனவான்கள் போய் வந்து கொக்கரிச்சாங்க, எனக்கு இப்போ கிராமத்தில் ஒன்றுமே தெரில சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு டென் டேஸ் கொடுத்தாரு. இப்போ வந்து இன்னும் கொடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது என்ன சார் நடக்குது? ஏன் சார் இப்படி புகாரே வாங்கிட்டு இருந்தாங்கன்னா எப்போ சார் செட்டில்மெண்ட்டுக்கு வர முடியும் அவங்க?
அதாவது கேஸ் முடியக்கூடாது சார். அவங்களுக்கு கேஸு இப்போதைக்கு முடியக்கூடாது.
ஓ, கேஸ் முடியக்கூடாது,
புகார் மூலமே போயிட்டு இருக்கணும். ஏற்கனவே புகார் கொடுத்தவங்களுக்கு கொடுத்துருந்தா நீங்கள் புது புகார் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே அவங்களுக்கே எதுவுமே செய்யலையே, புகார் வாங்கிட்டே இருங்க, கேஸை முடிச்சிடாதீங்க.
புகார் வாங்கிட்டே இருங்கன்றாங்க, முடிக்காதீங்க.
இது இது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நீதியரசர்கள் தான் இதுக்கு வந்து சரியான விளக்கமாக எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நாங்கள் மூத்த குடிமக்கள் வந்து சங்கம் வச்சு ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அழுகுறாங்க, எங்ககிட்ட வந்து ஃபோன் போட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் நடக்குது, ஏதாவது கிடைக்குமா பணம் அப்படின்னு. ஆனால் கிடைக்கும். ஆனால் அவங்க வந்து இருக்கும்போதே அதை கொடுக்கலாம்ல. நாம் வந்து கோர்ட்டில் கோர்ட்டு மூலம் கேட்குறோம். இந்த மூத்த குடிமக்களுக்காவது அறுபது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் இன்னைக்கு இருக்கிறாங்க, அவங்களுக்காவது செட்டில்மெண்ட் பண்ணுங்களேன். நிறுவனம் நிறுவனம் தான் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, ஏன் பண்ணுறவங்களை வந்து இவ்வளோ நாள் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறத இந்த மூத்த குடிமக்கள் சங்கத்துக்காவது நீங்கள் நீதியரசர்கள் வந்து பரிந்துரைத்து அவங்களுக்காவது ஒரு நீதியை கொடுக்கணும்னு தான் நாங்கள் வந்து இது வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு முழுமையாக அந்த நீதி நீதிமன்றத்தை நம்பி தான் இருக்கிறோம் நாங்கள். ஏன் நாங்கள் புகார் கொடுக்க போகலைன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் ஆச்சு புகார் வாங்கி, புகார் கொடுத்தவங்களுக்கே எந்த இதுவும் நடக்கலை. இப்போ நிறுவனம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறேங்கிறாங்க, நிறுவனத்தை அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் சொல்கிறாங்க.
அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் நடக்குது
அப்போ அந்த மூத்த குடிமக்களுக்கு வந்து ஒரு நீதியரசர் வந்து ஒரு ஆணை போட்டு இதை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல, அதுக்கு யார் தடையாக இருக்கிறாங்க
சார். எனக்கு ஒரு சந்தேகம் சார், தர்றேன்னு சொல்கிறவனை நீதிமன்றம் ஏன் சார் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுங்கப்பா, ஒரு ஆறு மாதத்துல நீங்கள் செட்டில் பண்ணு, இல்லையா உன்னை பிடிச்சி உள்ளே வச்சிருவேன் அப்படி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்?
சொல்லுங்க. சொல்லலாமே, கண்டிப்பாக சொல்லலாமே.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அதாவது ஆறு மாதத்தில் உள்ளே வைக்க வேண்டியது அவசியம் இல்லை சார். சொல்லலாம், நீங்கள் சொல்கிறபடி வாங்கி சொல்லலாம்.
சொல்லலாம் சார், நீங்கள் ஆறு மாதத்துல பண்ணி முடிக்கணையா, நான் நான் வந்து என்ன என் கண் பார்வையில் என் பார்வையில் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா உன்னை உள்ள வச்சிருன்னு சொன்னாக்கா இவங்க பயந்து போய் செட்டில் பண்ணுவாங்கல்ல, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ஆ கண்டிப்பாக செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க
இது வழக்கை வந்து முடிக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு ஒரு அக்கறை இன்மையா, பாராமுகமா
சார். அதாவது நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வியூ வந்து கரெக்டு. ஃபைவ் வே செட்டில்மெண்ட்டே அதுதானே சார் சொல்லுது. நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணலாம் உள்ளே போயிடுவீங்க எல்லாம்.
ஒரு வாய்ப்பு கொடுக்குது இல்லையா, அந்த வாய்ப்பை இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், ஃபைவ் வே செட்டில்மெண்ட்டே ஃபைவ் வே செட்டில்மெண்ட் மூலம் இவங்க வந்து செட்டில்மெண்ட் பண்ணலைன்னா எல்லாருக்கும் ஜெயில் தண்டனை உறுதி.
ஏ ஆமாம்.
இது ஃபைவ் வே செட்டில்மெண்ட்டு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு ஆணை போட்டு, அல்லது நீதியரசர் ஒரு ஆணை போட்டு, ஒரு யாராவது கண்காணிப்பு குழு ஒன்று போட்டு இவங்க செட்டில்மெண்ட் பண்ணுறாங்களா பண்ணலையாங்கிறத கண்காணிக்கவும் முடியும். அது ஒரு ட்ரெயிலாவது விட்டு பார்க்கலாமே, இந்த நிறுவனம் செய்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல இன்னைக்கு நம்ம வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் இன்னொரு சந்தேகம் சார், எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஏழை விட்டு எங்களுக்கு பணமாத்தான் வேணும்னு ஒருத்தர் தெற்கத்தி கள்ளன் ஒருத்தர் இருக்கிறாரு, தெற்கத்தி கள்ளன், மகா கள்ளன்.
ம்
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு காசாக தான் வேணும், புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு கொக்கரிச்சிட்டு இருக்கிறாரு. காசா கிடைக்கணும்னாக்கா எவ்வளோ சார் கிடைக்கும்?
சார், காசாக கிடைக்கும்ட்டு யாருக்கும் எவ்வளவு கிடைக்கும்ட்டு இப்போதைக்கு சொல்ல முடியாது சார். அந்த ஏலம் எப்போ விடுறாங்களோ அந்த ஏலம் எவ்வளவுக்கு போகுதோ, இப்போ எவ்வளோக்கு போகுதுன்னா எவ்வளோ பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஏலம் என்ன அம அமௌண்ட்டுக்கு போகுதோ அந்த அமௌண்ட்டை அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுப்பாங்க.
இதுதான் சட்டம்.
தோராயமாக பத்தில் ஒரு பங்காக கிடைக்குமா சார்?
பத்தில் ஒரு பங்கு கிடைக்க கூட வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னு சொன்னால் அந்த அளவு இந்த வந்து ஏலத்தை வந்து குறைச்சி தான் கேட்பாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, சிண்டிகேட் செய்வாங்க.
சிண்டிகேட்ஸ்
மாமண்டூர் இடம் வந்து கவர்மெண்ட் வேல்யூவேஷன் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா வெறும் பதினாலு கோடி ரூபா
ஏக்கரா போட்டிருக்காங்க.
ஏக்கர். ஜே இது ஏக்கரில் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் வேல்யூ வந்து வெறும் பதினாலு கோடி ரூபா. ஆனால் நம்மளுக்கு நிறுவன சேர்மன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாமண்டூர் இடத்த வந்து இன்றைக்கி நம்ம பிளாட்டு போட்டு டிடிசிபி அப்ரூவல் வாங்கி முந்நூறு கோடி ரூபாய்க்கு நான் செட்டில்மெண்ட் பண்ணுவேன், எனக்கு அந்த இருந்தால் போதும், முந்நூறு கோடி ரூபாய்க்கு நான் செட்டில்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கோர்ட்லேயே அப்படி இப்படி தாக்கல் பண்ணியிருக்காரு.
தொண்ணூத்தாறு கோடி, முந்நூறு கோடியோ முந்நூற்றி கோடி.
அப்போ இவங்க பதினாலு கோடிக்கு எடுக்க முடியுமா அதை? அப்போ அவர் என்ன சொல்லுவார், முந்நூறு கோடிக்கு மேலே யாரு கேட்டால் ஏழை கொடுங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது கோர்ட்டுக்கு தெரியும். அப்போ பதினாலு கோடி ரூபாயை அது வேல்யூவேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதை விற்கும் போது முந்நூறு கோடி ரூபாய்க்கு பண்ண முடியும். அப்போ முந்நூறு கோடி ரூபாய்க்கு செட்டில்மெண்ட்டும் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தருக்கும் கோர்ட்டு கோர்ட்டுக்கே தெரிவிச்சிருக்கிறாங்க, கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க எந்த அடிப்படையில் வந்து எனக்கு பணமாக வேணும்னு கேட்குறாங்கிறது சாத்தியமே கிடையாது. அந்த மாதிரி அதிகமாக கொடுக்கறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது ஏலம் போச்சுன்னு சொன்னால் அதிக விலைக்கு போகாது. ஏன்னா நம்ம யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஏலம் விட்டு கொடுப்பாங்க, ஆனால் கம்மியாக தான் கிடைக்கும், எவ்வளோ போகுமோ அந்த அம்மா கொடுத்து தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் எடுக்கிறதுக்கு முதல்ல யாரும் வரமாட்டாங்க இதுக்கு. ஏன்னா இந்த இடங்கள்ல எல்லாமே அங்கங்கே ஏக்கர் ஜேவி இருக்குது. அப்போ ஒரு இடம் வாங்கணும்னா ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கணும்னா அதில் அஞ்சு ஏக்கர் முழுமையாக இருந்தால் தான் வாங்க முடியும். அதில் நடுவில் போய் ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து ஏக்கர் ஜேவி கொடுத்துருந்தா வேற ஒருத்தர் வாங்கியிருந்தாருன்னா அவர் வாங்கி ஒரு யூஸு கிடையாது. அதனால இந்த ஏக்கர் ஜேவி இருக்கிறனால இந்த ஏல இடங்கள்லாம் ஏலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி ஏலம் போனாலும் நம்ம சங்கம் அதை ஏலம் விடாமல் தடுப்போம். ஏன்னு சொன்னால் நம்ம சங்கம் தான். ஏன்னா இந்த அந்த இடங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பது பொதுவானது. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்களுக்கும் அந்த இடம் சொந்தம். அப்போ யாராவது நம்ம சங்கம் மூலமாக கூட நாங்கள் போய் ஸ்டே வாங்கி அதை வந்து நம்ம கேட்போம், எங்கள் சங்கத்துக்கு கொடுங்க, நாங்கள் மக்களுக்கு வந்து செட்டில் பண்ணுறோம்னு சொல்லுவோம்.
அதாவது முதலீட்டாளர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சு சங்கம் சங்கம்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏன் கேஸ் போடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் இப்போ மூத்த குடிமக்கள் ஒரு கேஸை போடுறோம்னு வச்சுங்களேன், ஒரு பத்து பேர் வேணும்னே இந்த வழக்கை போட்டு இழுத்தடிக்க நினைக்கிறோம். ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், இதை வந்து இடையிட்டு மனதாரில் சொருகுவான். எங்களையும் இந்த வழக்கில் சேர்க்கணுமா, சேர்த்து வேணும்னே இதை இழுத்தடிக்க பார்ப்பான், வேற டைவர்ட் பண்ணுவாங்க. இதில் கொண்டாந்து இப்போ பெயில் கேன்சலேஷன்லேருந்து எல்லாமே கொண்டாந்து சொருவானுங்க. மூத்த குடிமக்களை கஷ்டப்படுறாங்க, அதனால் இவங்களை பிடிச்சி உள்ளே வைக்கணும், பெயில் கேன்சலேஷன் பண்ணால் அதில் வந்து பத்து பேரும் சொருவான். அதனால நம்ம மூத்த குடிமக்கள் சங்கம் வந்து வலு இது வழக்கு தொடுக்காமல் இருக்கோம். ஆனால் தொடுப்போம். எப்போ தொடுப்போம்னா ஏலத்துக்கு வர்றதுன்னா நாங்கள் கண்டிப்பாக விடவே மாட்டோம். ஏலத்துக்கு வர்றதுன்னா கண்டிப்பாக தடுத்தே தீருவோம். நாம் எங்களுக்கு பேர் லேண்டாக கொடுங்க, மாமூன்ற இடத்த மொத்தமாக எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் மூத்த குடி குடிமக்களுக்கு நாங்கள் செட்டில் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து கோர்ட்டில் அணுகுவோம். அப்படி தான் மூத்த குடிமக்கள் சங்கத்துடைய வலிமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் தோழர்களே. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. மற்றவங்களாம் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வரும் அப்படிம்பாங்க, செட்டில்மெண்ட்டு வரும்பாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், வரும் ஆனால் வராதும்பார். இன்னொரு குரூப் என்ன பண்ணுவாங்க, வரவே வராதும்பாங்க. நாங்கள் சொல்கிறோம் வந்தே தீரும், வந்தே தீரும். மூத்த குடிமக்கள் சங்கமும் இளைய குடிமக்கள் சங்கமும் சேர்ந்து வாங்கி கொடுத்த தீர்வோம் என்று கூறிக்கொண்டு முதலீட்டாளர்கள் உங்களுக்கு வந்து நம்பிக்கையோடு இருக்கும்படி கேட்டுக்கொண்டு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். தலைவர் சுந்தர் தியாகராஜன்.
செயலாளர் ராமகிருஷ்ணன்.
நன்றி, நன்றி.